கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த வாரத்தில் நம்ம மூன்று வாரங்களாக அதே தலைப்பில் நாம் பார்த்துருந்தோம், ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படும் தலைவில். இன்றைக்கும் தொடர் போதனையாக அதை குறித்து நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். நம்ம ஆசீர்வாதத்தின் கதவுகள் நமக்காக திறக்கப்பட வேண்டும் சொன்னால் மூன்று காரியங்களை நம்ம கடந்து ஒவ்வொரு வாரங்களாக நாம் என்ன பண்ணோம், பார்த்தோம். முதலாவதாக வாக்குத்தத்த வார்த்தைகளை குறித்து நம்ம என்ன பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். ரெண்டாவது விசுவாசத்தோடு கூட ஜெபிக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில விசுவாசியாக இருக்கு நமக்கும் ஊழியர்களுக்கும் விசுவாசம் ரொம்ப முக்கியம். மூன்றாவது பார்க்கும்போது அவங்க பாவ அறிக்கை செய்து என்ன பண்ணார்கள், ஜெபித்தார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பாவ அறிக்கை செய்து என்ன பண்ணோம், ஜெபிக்கிற பிள்ளைகளாக நம்ம என்ன பண்ண வேண்டும், இருக்க வேண்டும். இந்த ஜெபத்தின் மூலமாக பதினாறு தலைமுறையாக சாபங்கள் உடைக்கப்பட்டது. சாமுவேல் பிறந்தான். சாமுவேல் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்தார்கள். அவன் ஆசார ஊழியர் செய்கிறனாக ஏழு வகையான ஊழியங்களை செய்கிறனாக என்ன பண்ணிட்டான், மாறிட்டான். ஆசார ஊழியம் செய்கிறவனாக, லேவி ஊழியம் செய்கிறவனாக, பிரதான ஆசிரியனாக மாறிட்டான், மகா பிரதான ஆசிரியராக மாறிட்டான், நியாயாதிபதியாக மாறிட்டான், தீர்க்கதரிசியாக மாறிட்டான். திரு அடுத்து ராஜாக்கள் அபிஷேகம் பண்ணதான் ஒரு அபிஷேகத்துக்குள்ளாக என்ன பண்ணிட்டான், மாறிட்டான். பாருங்க, அடுத்து நம்ம இதை நாம் பார்க்கும்போது ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிக்கும் போது, கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடையம் பண்ணுகிறவரும் அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமா இருக்கிறார். அப்ப பாருங்க, மனிதனை தாழ்த்துகிறவர் தேவன் தான், மனிதனை உயர்த்துகிறவர் தேவன் தான். இனி நாலாவது நாள்ல நம்மள அந்த ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படனா நாலாவதாக நம்ம எப்படி ஜெபிக்க வேண்டும் சொல்லி பார்க்கும்போது பொருத்தனை பண்ணி நாம் ஜெபிக்க வேண்டும். முதல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும், வாக்குத்தத்தத்தை நாம் சொல்லி நாம் பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும், பாவ அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டும். நான்காவது நம்ம என்ன பண்ண வேண்டும்னா பொருத்தனை பண்ணி நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் அதுக்கு என்ன பண்ண பதிலை கொடுக்கிற வல்லவராக இருக்கிறார். சில நேரம் நாம் நார்மலாக நாம் ஜெபிக்கலாம், சில நேரம் நாம் உபவாசம் பண்ணி நாம் ஜெபிக்கலாம். வேதம் சொல்லி பாருங்க, நாம் பொருத்தனை பண்ணி நாம் ஜெபிக்கலாம் இருக்கும்போது தேவனாக கர்த்தர் எந்த கட்டுகளாக இருந்தாலும், எந்த சாபங்களாக இருந்தாலும், எந்த பில்லியங்கள், சூனியங்கள், மாயங்கள், மந்திரம் எதுவாக இருந்தாலும் தேவனாக கர்த்தரோட சமூகத்தில் நீங்கள் பொருத்தனை பண்ணி ஜெபிக்கும் போது இயேசுவின் நாமத்தினால அவர் பதில் கொடுக்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார். அப்ப எப்படி நாம ஜெபிக்கணும் பாருங்க, பொருத்தனை பண்ணணும். பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறது என்னன்னு பார்க்கும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, என்னோட வாழ்க்கையில் இது நடந்ததுன்னா நான் கடவுளுக்காக ஒரு ஆயிரம் ரூபாவோ இல்லை பத்தாயிரம் ரூபாவோ இல்லை ஒரு லட்ச ரூபாவோ நான் என்ன பண்றேன், காணிக்கை கொடுக்குற சொல்லி பொருத்தனை பண்ணலாம். இப்படியே நாம் ஜெபிக்கலாம். அடுத்து நம்ம எப்படி ஜெபிக்கலாம், தினந்தோறும் நான் பைபிள் படிக்கிற சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணலாம். தினந்தோறும் என்ன பண்றேன், ஜெபிக்கிற சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணலாம். யாருக்கான நான் உதவி செய்யற சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணலாம். பாருங்க, வேதம் சொல்றது உதவி செய்வது ஒரு மிகப்பெரிய ஊழியம். பிறகு நம்ம நம்ம உதவி செய்வது இயேசு அதான் சொல்றாரு, இந்த சிறியவர்களுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அது எனக்கே செய்கிற சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு சொல்றார். அந்த ஒரு ஊழியங்களை நீங்க என்ன பண்ணணும், செய்யும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நான் தொடர்ந்து இந்த நான்காவது தலைப்புல நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். பொருத்தனை பண்ணி என்ன பண்ணோம், ஜெபிக்கிறோம். அவங்க என்ன பொருத்தனை பண்ணாங்க, நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுத்தா அந்த குழந்தை நான் உமக்கே கொடுக்குற சொல்லி அவர் என்ன பண்றார்கள், பொருத்தனை பண்றார்கள். பாருங்க, ஒன்னு சாமுவேல் மூணு ரெண்டுல நாம் வாசிக்கும் போது, ஒரு நாள் ஏலி தன்னுடைய ஸ்தானத்தில் படுத்து கொண்டிருந்தான். அவன் பார்க்க கூடாதபடிக்கு அவனுடைய கண்கள் என்ன பண்ணது, இருளாக இருந்து சொல்லி நம்ம என்ன பண்ண பார்க்கிறோம். அப்ப பாருங்க, நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, நம்முடைய காரியத்துல ஊழியர்கள் தவறுகளை செய்யும் போது அந்த அழைப்பை எடுத்து இன்னொருவருக்கு தேவனாகிய கர்த்தர் அந்த அழைப்பை என்ன பண்றாரு, கொடுக்குறார். அப்ப பாருங்க, அந்த காரியத்தை வந்து நம்ம என்ன பண்ணோம், செய்கிற பிள்ளைகளாக நம்ம என்ன பண்ண வேண்டும், இருக்க வேண்டும். பாருங்க, அந்த அன்னாளுடைய ஜெபம், அந்த சாபம் உடைக்கப்பட்டு அடுத்தது பாருங்க, சாமுவேல் அந்த சாமுவேலுடைய சந்ததியில வருகிறவர் எல்லாரும் என்ன பண்ணாங்க, பாடல் பாடுகிறவர்களாக, தேவனை ஆராதிக்கிறவர்களாக, தேவனை துதிக்கிறவங்க என்ன பண்ணார்கள், மாறிட்டாங்க. அன்னாளுடைய ஜெபம் பாருங்க, அந்த கர்ப்பம் திறக்கப்பட்டது போல இயேசுவின் நாமத்தினால உங்களை பார்த்து சொல்றதை நான் காரியம் என்னன்னு பார்க்கும்போது, அன்னாளுடைய கர்ப்பம் எப்படி திறக்கப்பட்டதோ இன்னைக்கு வருதான நாட்களில உங்களுடைய ஆசீர்வாதத்தின் கதவுகள் இயேசுவின் நாமத்தினால அது திறக்கப்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உங்களுக்காக நான் தொடர்ந்து நான் ஜெபிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் அற்புதத்தை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அடுத்தது பாருங்க, சாமுவேலுக்கு என்ன, சாமுவேலுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் கதவு திறக்கப்படுது, அன்னாளுக்கு கர்ப்பத்தின் கதவு திறக்கப்படுது. சாமுவேலுக்கு என்ன கதவு திறக்கப்படுனா, மகா பரிசுத்த ஸ்தலத்தின் கதவு என்ன பண்ணுது, திறக்கப்படுது. மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக அவன் பிரவேசிக்கிறான். பாருங்க, மகா பரி மகா பிரதான ஆசாரியனு என்ன பண்ணுவாங்கன்னா, வருடத்துக்கு ஒரு முறையாக மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிப்பார்கள். அவன் போகும்போது சாதாரணமா போக மாட்டான். அவனுடைய இடுப்புல ஒரு சங்கிலியை கட்டி என்ன பண்ணுவாங்க, அனுப்புவாங்க. பரிசுத்தமாக போவான். அவன் கண்டி பாவமா இருந்தானா அவன் மறித்துடுவான். அந்த சங்கிலி கட்டி என்ன, அந்த சங்கிலியில அவன் என்ன பண்ணுவாங்க, வெளியில இழுப்பாங்க. அப்போ அப்படி பரிசுத்தமான ஸ்தலத்துல ஒரு சின்ன வயசுலேயே அந்த சாமுவேல் என்ன பண்ணானா, மகா பரிசுத்தத்துக்குள்ள பிரவேசிக்கிறான். அந்த மகா ஸ்தல பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள பிரவேசிக்கும்படியாக அந்த கதவுகள் அவனுக்காக என்ன பண்ணப்படுகிறது, திறக்கப்படுது. இந்த வேளையில நான் உங்களை பார்த்து சொல்றேன், உங்களுக்காக ஆசீர்வாதத்தின் கதவுகள் இயேசு நாமத்தினால திறக்கப்படும். வேலை இல்லாத இருக்கிறீங்களா? உங்களுக்காக ஒரு வேலை என்ன பண்ணும், கதவுகள், வேலை வேலை ஸ்தலத்தினுடைய கதவுகள் உங்களுக்கு திறக்கப்படும். நீங்க செய்யற தொழில, நீங்க செய்யற பிசினஸ்ல தோல்வியோடு கூட இருக்கிறீங்களா? உங்களுக்கு அந்த அந்த ஆசீர்வாதத்தின் கதவுகள் என்ன பண்ணப்படும், திறக்கப்படும். கண்ணீரோடு கூட இருக்கிறீங்களா? வேதனையோடு கூட இருக்கிறீங்களா? அந்த வேதனையின் ஆசீர்வாதத்தின் கதவுகள் உங்களுக்கு என்ன பண்ணப்படும், திறக்கப்படும். பல கவலையோடு கூட சோர்வோடு கூட இருக்கிறீங்களா? சில பேர் திருமணமாகியும் குழந்தை செல்வம் இல்லாதவர்களாக நீங்க என்ன பண்ணலாம், இருக்கலாம். என் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு அறிக்கை செய்கிறேன், தேவனாகிய கர்த்தர் இந்த ஆண்டுல உங்களுக்கு கர்ப்பத்தின் கனியை அவர் இயேசுவின் நாமத்தினால திறக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உங்க குடும்பத்துல ஆசீர்வாதமா இல்லாத இருக்கலாம், சாபமா இருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தின் கட்டுகளை இயேசுவின் நாமத்தினால் உங்களை என்ன பண்றாரு, அது திறக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, என் அன்பு தேவ ஜனமே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை கேட்டுக்கிற உங்களுக்காக ஜெபத்தோடு கூட நான் அறிக்கை செய்கிறேன். இந்த ஆண்டுல நீங்க பலவிதமான ஆசீர்வாதமான காரியத்தை நீங்கள் கேட்டிருக்கலாம். இன்னைக்கு இந்த நான்கு காரியங்களை நீங்க செய்யும்போது கர்த்தர் என்ன பண்றாருன்னா, உங்களோட விருப்பத்தின்படி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். என்ன நான்கு காரியம்னா, முதல்ல நான் சொல்லியிருந்தேன், உங்களோட ஜெபம் எதுவா இருக்குன்னா, வாக்குத்தத்தத்தை குறித்து நீங்க என்ன பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும்.
ரெண்டாவது, விசுவாசத்தோடு கூட நீங்க என்ன பண்ண வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். மூன்றாவது, பாவ அறிக்கை செய்து நீங்கள் ஜெபிக்க வேண்டும். நான்காவது என்ன செய்ய வேண்டும் சொல்லி பார்க்கும்போது பொருத்தனை பண்ணி நீங்கள் ஜெபிக்க வேணும். இந்த நான்கு காரியத்தை நீங்கள் செய்தீங்கன்னா அது எந்த காரியமா இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அருள செய்ய வல்லவராக இருக்கா. இந்த நான்கு காரியத்தை செய்யும் போது உங்களுடைய மன விருப்பத்தை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அவங்க போய் எப்படி ஜெபித்தாங்களா, மன கசந்து கண்ணீரோடு கவலையோடு வேதனையோடு கூட போய் என்ன பண்றாங்க? ஜெபிக்கிறான். எங்க ஜெபிக்கிறான்னா தேவாலயத்தில் போய் ஜெபிக்கிறான். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நேரத்தை ஒதுக்குங்க. வந்து சபையில ஜெபிக்கணும், சபையில ஆராதிக்கணும், சபையில கலந்து கொள்ளணும், நேராக கலந்து கொள்ளணும், உபவாச கூடுகளை கலந்து கொள்ளணும், ஆண்கள் ஐக்கியத்தில் கலந்து கொள்ளணும், பெண்கள் ஐக்கியத்தில் கலந்து கொள்ளணும். தேவநாம சபையில வந்து என்ன பண்ண உயர்த்தணும். நிறைய பேர் நம்ம நீங்க என்ன பண்ணலாம், கேள்வி கேட்கலாம். நிறைய பேர் சொல்ற காரணம் என்ன, ஏன் வீட்டில் ஜெபித்தா கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரா, ஜெபத்தை கேட்க மாட்டாரா? அண்ணாள் வீட்டில் ஜெபித்துடலாம், அவங்க வீட்டில இருந்து ஒரு நாள் பிரயாண தூரமாக வந்து என்ன பண்றாங்க, சீலோவாயில் இருக்கிறதான தேவாலயத்தில் என்ன பண்றாங்க, ஜெபிப்பதற்கு ஏன் காரணம்? அந்த ஜெபத்துல அந்த சபையை ஜெபிக்கும் போது என் கண்கள் திறந்தவர்களுமாக என் செவிகள் கவனிக்கிறமா இருப்பதனால அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுங்க, ஜெபிங்க. அது ஜெபிக்கும் போது கர்த்தர் என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு என்ன பண்ண விடுதலை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, வேதம் சொல்லுது, நம்ம சாபத்தோடு கூட இருந்து நாம் ஜெபித்தோம்னா அந்த ஜெபம் என்ன பண்ணப்படாது, கேட்கப்பட. அப்ப அந்த சாபத்திலிருந்து வந்து நம்ம வெளியில வரணும்னு சொல்லுனா நம்ம எப்படி நாம் ஜெபிக்க வேண்டும் சொன்னா வேதம் சொல்லுது பாருங்க, இயேசு எவ்வளவு அற்புதம் செய்யறார் பாருங்க. நிமிர முடியாத கூனிக்கு சுகத்தை கொடுக்குறார். பெரும்பாலும் ஸ்ரீ என்ன பண்ண அந்த வருஷத்தை ஓரத்தை தொட்டும் போது சுகம் கிடைக்குது பாருங்க. அடுத்து நம்ம வேதத்துல கடல் மேல என்ன பண்ண நடக்கிறார், பெலஸ்தா குளத்தாண்டில் இருந்து சுகத்தை என்ன பண்றாரு கொடுக்குறார். கண் பார்வையில இருக்கு என்ன பண்ண பார்வை கொடுக்குறார். முடவரை கத்த என்ன பண்றாரு நடக்க செய்கிறார். ஆனா வேதத்துல மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது கானான ஸ்ரீ இயேசுவின் சமூகத்தில் என்ன பண்றாங்க வராங்க. இயேசு இடத்துல வந்து அவங்க கேட்கும்போது அவங்க அவங்க என்ன பண்ண ஜெபிக்கும் போது கர்த்தர் அவனை ஜெபத்தை என்ன பண்ண மாட்டேன்றாரு, பதிலை கொடுக்க மாட்டேன்றார். பதிலை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு, சொல்லிட்டார். அது சொல்லிட்ட பிறகு வேதம் என்ன சொல்றேன்னா அவங்க ஜெபிக்கிறாங்க, தாவீதின் குமாரனே, மத்திய அந்த பதினா பதினைந்தாவது அதிகாரத்தை சொல்றாங்க, தாவீதின் குமாரனே என்ன பண்ணுங்க மனமிறங்க சொல்லி என்ன பண்றாங்க ஜெபிக்கிறார்கள். பாருங்க, தாவீதுக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் இருபத்தெட்டு சந்ததி என்ன பண்றது டிஃப்ரெண்டா இருக்குது. இருபத்தெட்டு சந்ததி டிஃப்ரெண்டா இருந்த போதிலும் தாவீதின் குமாரனே என்ன மனமிறங்க சொல்லி அவங்க என்ன பண்றாங்க ஜெபிக்கிறாங்க. எப்படி ஜெபிக்கிறாங்கன்னா பொருத்தனை பண்ணி விசுவாசத்தோட கூட என்ன பண்றாங்க ஜெபிக்கிறாங்க. அப்ப சொல்லி சொல்லி ஜெபிக்கும் போது இயேசு சமூகத்தில் வரும்போது இயேசு அந்த ஜெபத்தை என்ன பண்ண மாட்டேன்றாரு, கேட்க மாட்டார். என்ன சொல்றேன்னா, பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல சொல்லி என்ன பண்றாரு அந்த வசனம் சொல்றார். மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி நாலு வசனத்தை போ இருபத்தி நாலாம் வசனத்தை நான் வாசிக்கும் போது அதற்கு அவர், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரத்திற்கு அனுப்பப்பட்டன அன்றி மற்றபடி அல்ல. அது சொல்றாரு பாருங்க இருபத்தி மூணுல, அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தை சொல்லவில்லை. அப்போது அவருடைய சிஷ்யர் வந்து, இவளை இவள் நம்மை பின்தொடர்ந்து வருகிறாளே, கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று சொல்லி அவர் என்ன பண்ணா, வேண்டிக் கொண்டார். முதல்ல அவங்க செய்வதற்கான தன்னை தாழ்த்துகிறார்கள். என்ன பண்ண, தன்னை நாய் ஏசு நாயின்னு சொல்லிட்டார். அந்த பெண்ணை நாயின்னு சொல்லிட்டு போறோம், தன்னை என்ன பண்றாங்க, தாழ்த்துறார். உன்னுடைய வாழ்க்கையில தாழ்த்தணும். வேதம் சொல்ல தன்னை தாழ்த்துகிறான் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். தேவ தேவ சமூகத்தை என்ன பண்ணுவோம், தாழ்த்தும் போது கர்த்தர் உங்களை உயர்த்தவர் வல்லவராக இருக்கிறார். அடுத்து அவர் என்ன சொல்றாரு, இருபத்தி ஐந்தாவது வசனத்துல, மத்தேயு பதினஞ்சு இருபத்தி ஐந்துல, அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார். முதல்ல தன்னை தாழ்த்துறாங்க, ரெண்டாவது என்ன பண்றாங்க, பணிந்து கொண்டார். பணிந்து கொண்டார்னா worship him God. அவங்க என்ன பண்றாங்க, தேவனை ஆராதிக்கிறார்கள். அப்ப நம்ம முதல்ல பொருத்தனை பண்ணி ஜெபிக்கும் போது நாம் செய்ய வேண்டிய காரணம்னா, முதல்ல நாம் செய்ய வேண்டியது நம்ம தன் தம்மை தாமே என்ன பண்ணோம், தாழ்த்தணும். ரெண்டாவது என்ன பண்ணோம்னா தேவனை ஆராதிக்கணும். அடுத்து இருபத்தி ஆறு சொல்றாரு பாருங்க, அவர் அவளை நோக்கி பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதுக்கு இருபத்தி ஏழு சொல்றாங்க, அதற்கு மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றார். பல மூன்று காரியத்தை செய்யறாங்க. தன்னை தாழ்த்துறாங்க, தாழ்மையோடு கூட பேசுறாங்க, தேவனை என்ன பண்றாங்க, ஆராதிக்கிறாங்க. அப்படி ஆராதிக்கும் போது அவங்க சொன்ன வார்த்தை மத்தேயு பதினஞ்சு இருபத்தி ஏழு சொல்றாங்க, இயேசு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நான்கு தலைப்புல உங்களோட கூட என்ன பண்ண பேசினேன். அன்னாள் ஜெபித்தார்கள். எப்படி ஜெபித்தாங்க பார்க்கும்போது வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபித்தார்கள். சேனைகளின் கர்த்தாவேன்னு சொல்லி வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபித்தார்கள். ரெண்டாவது நாம் ஜெபிக்கும் போது விசுவாசத்தோடு கூட நம்ம என்ன பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். மூன்றாவது நாம் ஜெபிக்கும் போது பாவம் அறிக்கை செய்து நாம் என்ன பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். நான்காவது ஜெபிக்க வந்து பாவ அறிக்கை செய்து நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றதான வார்த்தை, இந்த ஆண்டுல தேவன் உங்களை பார்த்து சொல்றதான வார்த்தை, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது. எது பெரியதா இருக்குன்னா உங்களுடைய விசுவாசம் உங்களுக்கு என்ன பண்ணணும், பெரியதா இருக்கணும். அப்படி உங்களுக்கு விசுவாசம் பெரியதா இருக்கும்போது தேவன் உங்களை பார்த்து சொல்ற காரணம் என்ன, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது. எந்த சூழ்நிலையிலும் நீ விசுவாசம் வைத்து நீ ஜெபிக்கும் போது தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய விருப்பத்தை இயேசுவின் நாமத்தினால அவர் நிறைவேற்றவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அன்னாளுடைய விருப்பம் இதுவாக தான் இருந்தது. என்ன விருப்பமா இருந்தது அன்னாளுக்கு விருப்பம்? அவங்களுக்கு ஒரு குழந்தை பெருக்கணும். அவங்க ஒரு குழந்தை என்ன பண்ண, அவங்களுக்கு பிறக்கணும். அந்த குழந்தைய தேவ சமூகத்தை எடுத்து போயிட்டு என்ன பண்ணணும், விடணும். அந்த குழந்தை ஏழு வகையான ஊழியத்தை என்ன பண்ணணும், செய்யணும். அந்த ஏழு வகையான ஊழியத்தை என்ன பண்ண செய்த அந்த விருப்பத்தின்படி கர்த்தர் என்ன பண்ணாரு, நிறைவேற்றினார். இதே போல இந்த ஆண்டுல உங்களோட விருப்பம் என்னவா இருக்குது? குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறீங்களா? கண்ணீரோடு கூட இருக்கிறீங்களா? கவலையோடு கூட இருக்கிறீங்களா? வியாதியோடு கூட இருக்கிறீங்களா? பல விதமான பிரச்சனைல, சோர்வுல, கஷ்டத்துல, நிம்மதி இல்லாமல் பாடுகளோடு கண்ணீரோடு இருக்கிற என் தேவ பிள்ளைகளே, என்னால தேவன் உங்களை பார்த்து சொல்றதான வார்த்தை, அன்னாளுக்கு எப்படி ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்பட்டதோ இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தை கொண்டு, அந்த சேனைகளின் நாமத்தை கொண்டு அவங்க சொல்றதான வார்த்தை என்னன்னா, இன்றைக்கு இந்த நாள் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இன்னைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் கதவுகளை தேவனாக கர்த்தர் திறக்கும்படியாக உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் அதே போல என்ன பண்ணுங்க, எந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு திறக்கப்பட திறக்கப்படாமல் அடைக்கப்படுவதோ இந்த ஆண்டு தேவனாக கர்த்தர் உங்களுக்கு திறக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இப்ப இந்த நான்கு காரியத்தை சொல்லி நீங்க என்ன பண்ணுங்க, ஜெபிங்க. என்ன பண்ணனா வாக்குத்தத்தை வைத்து என்ன பண்ணுங்க, ஜெபிங்க. அடுத்து பார்க்கும்போது விசுவாசத்தோடு கூட என்ன பண்ணுங்க, ஜெபிங்க. அடுத்தது பார்க்கும்போது பாவ அறிக்கை செய்து என்ன பண்ணோம், ஜெபிக்கணும். அடுத்தது பார்க்கும்போது பொருத்தனை பண்ணி நீங்க ஜெபிக்கும் போது இயேசு சொல்றாரு, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது. அதுதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார். என்ன வார்த்தை நம்ம முன்னாலே பார்த்தோம், சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அஞ்சுல, என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இந்த ஆண்டுல தேவையில்லாத காரியத்தை விட்டுடுங்க, வெளியில போவது வீணான காரியங்கள், மற்ற எல்லா காரியங்களையும் மோசேயை போல வெறுத்து தேவ பாதத்தில் நீங்கள் அமர்ந்திருந்தா நீங்க நம்புவதான காரியத்தை உங்க வீடு தேடி வரும்படியாக, இந்த ஆண்டுல அதை உங்களுக்கு நிறைவேற்றும்படியாக, இந்த ஆண்டுல அதை உங்களுக்கு கொடுக்கும்படியாக, உங்களுடைய கண்கள் அதை காணும்படியாக, உங்களுடைய சொந்த கண்கள் அதை காணும்படியாக, இந்த கிராம ஜனங்கள் உங்களை காக்கும்படியாக, உங்க வீட்டை சுற்றி கண்களுக்கு முன்பதாக தேவனாக காத்த உங்களுடைய நாமத்தை அவர் உயர்த்தார் வல்லவராக இருக்கிறார். வேதம் சொல்றது, என் நாமத்தை நீ அறிந்திருக்கிறபடியால உன்னை உயர்ந்த அடைக்கலத்தை வைப்பேன்னு சொன்னவர். அந்த நாமத்தை நீங்க என்ன பண்ணணும், அறிந்திருக்குள்ளா இருக்கணும். அன்னாளை போல என்ன பண்ணுங்க, நீங்க என்ன பண்ணுங்க, கடைசி அவங்களை சொல்ல வேண்டிய காரியம், அன்னாளை போல என்ன போய் என்ன பண்ணுங்க, தேவ சமூகத்தில் என்ன பண்ணுங்க, ஜெபிங்கள். அது ஜெபிக்கும் போது பதினாறு தலைமுறையாக இருந்த சாபத்தின் கட்டுகளை கர்த்தர் உடைத்து ஆசீர்வாதத்தின் கதவுகள் எப்படி திறந்ததோ, என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதத்தின் கதவுகளை கர்த்தர் திறக்கும்படியாக உங்களுக்கு கிருபை பாராட்ட வல்லவராக இருக்கிறார். பெரிய காரியங்களை, அற்புதங்களை, அதிசயமாக செய்வார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த காரியத்தின்படியாக நான்கு காரியங்களுக்காக நான் சொல்லி என்ன பண்ணேன், நான் சொன்னேன், அந்த நான்கு காரியத்தின்படியாக நீங்கள் நடக்கும்போது, அதன்படியாக செய்யும்போது இந்த ஆசீர்வாதம் இந்த ஆண்டுல உங்களுக்கு எதெல்லாம் தடைப்பட்டு இருக்குதோ, எந்த சாபங்கள், எந்த பாவங்கள், துரோகங்கள், பில்லியங்கள், சூனியங்கள் எதுவாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால அதெல்லாம் கட்டுகளை கர்த்தர் நிர்மூலமாக்கி ஆசீர்வாதத்தின் கதவுகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த ஆண்டு உங்களுக்காக இயேசுவின் நாமத்தினால அவர் திறப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொருவரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்பதில். ஆமென், ஆமென், ஆமென்.